தம்பி விஜயும் தம்பி ஆதவ் அர்ஜுனாவும் அவர்கள் பாதிக்கப்பட்ட விதம் கொடுமையா. இதில் என்ன நடந்ததுங்கிற உண்மை ஆளுக்காள் ஒண்ணு சொல்றாங்க. போலீஸ் தான் அடிச்சுதா, லட்டி சார்ஜ் பண்ணதா சொல்றாங்க.
சம்திங் ஃபிஷி அதுல இருந்திருக்குங்கிறத நீங்க நம்புறீங்க.
நிச்சயமாக ஒரு கான்ஸ்பிரசி ஏதோ ஒண்ணு இருக்கு.
அது சிபிஐ மூலமா வெளியே வரும்னு நினைக்கிறீங்க. ஓகே.
இல்லைன்னா எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் தம்பி விஜயை காப்பாற்றினார்.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கருத்துக்கு பின்னாடி தெளிவான பார்வையும் மனசாட்சியின்படி பேசணுங்கிறது மட்டும்தான் இருக்குதா, இல்ல வேற ஏதாவது ஒரு கூட்டணி கணக்கோ?
ஆமா, நிச்சயமா. நீங்க இல்ல இல்ல இது இது வந்து திமுகவோட பாணி.
இல்ல மேம், அப்படி இருந்தாலும் தவறு இல்லை தானே
எங்க ஒரு புகழ்பெற்ற நடிகர் வர்றார், அவருக்கு அரசியல் தலைவர்ங்கிறத ரெண்டாவது விடுங்க, தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் நடிகர், உலக புகழ்பெற்ற நடிகர், அவர் வர்றார் அந்த இடத்துக்கு. நீங்க அவருக்குரிய பாதுகாப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? அப்படி நீங்க பர்மிஷனே கொடுத்துட கூடாது.
மேம்? அவருக்கான பா அவருக்கான பாதுகாப்புல எந்த லேக்கும் இல்லை மேம்.
எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க? அவைக்கு பாதுகாப்புங்கிறத அவரே பெரிய பாதுகாப்போட தான் வர்றார். ஆனா
என்டிஏக்குள்ள தவெக போக போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இந்த karur சம்பவத்துக்கு அப்புறமாக வந்துகிட்டே இருந்தது.
இப்ப எப்ப பார்த்தாங்களாம் விஜய் வந்து கூட்டணிக்கு தலை சாய்ச்சிட்டாருங்கிறது எப்ப பார்த்தாங்க?
விஜய் தலையாட்டாம தான் கூட்டணிக்கான பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது, கொடி பறக்குதுன்னு தவெக கொடியை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவார்.
நீங்க சிபிஐ உடைய கண்ட்ரோல் வந்து முழுக்க பிஜேபியினிடம் இருக்கிறது என்பது உண்மையானால் ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர் வந்து வெளியில நடமாடிட்டு இருக்க முடியாது. அவ்வளவு ஊழல் வழக்குகள் இருக்கு, அவ்வளவு தவறுகள் இருக்கு, இடி ஐடின்னு அத்தனை இருக்கு, அத்தனையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா திமுகல ஒருத்தர் கூட பதவியில் இருக்கவங்க மிஞ்ச முடியாது.
வணக்கம்.
வணக்கம்.
karur துயர சம்பவம் தொடர்பாக அந்த வழக்கு வந்து இருந்தது. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. தவெக தரப்புல இருந்து அதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் அது சிபிஐ விசாரிக்கட்டும் அப்படின்னு உத்தரவு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து என்டிஏக்குள்ள தவெக போக போறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் இந்த karur சம்பவத்துக்கு அப்புறமாக வந்துகிட்டே இருந்தது. ஏன்னா திமுக உங்களை அரசியல் பண்ண விட மாட்டாங்க இனிமே அப்படின்னு அதிமுகவும் பாஜகவும் தவெகவை அச்சுறுத்தி என்டிஏக்குள்ள இழுக்க பாக்குறாங்கிற விமர்சனம் இருந்தது. விஜய் வந்து அதற்கு தலை சாய்த்துட்டாரு. அதனாலதான் இப்ப பாஜகவினுடைய அறிவுறுத்தலின்படி தான் சிபிஐ விசாரணை கேட்கிறாரு. ஏன்னா சிபிஐ பாஜக கண்ட்ரோல் பண்ணும் அப்படிங்கிற விமர்சனம்லாம் இருக்கு. இந்த karur சம்பவம் என்டிஏக்குள்ள விஜய் வரப்போகிறாரா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிளஸ் நம்ம தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கிறதுல என்ன பிழையா இருந்துற போகுது, எதனால சிபிஐ கேட்கறாங்க?
இங்க இருக்கிற சிஸ்டம் மேல நம்பிக்கை இழந்துதான் எல்லாருமே சிபிஐ விசாரணை கேட்கிறாங்க. இப்ப எப்ப பார்த்தாங்களாம் விஜய் வந்து கூட்டணிக்கு தலை சாய்ச்சிட்டாருங்கிறது எப்ப சாய்ச்சதை இவங்க பார்த்தாங்க?
இல்ல
எப்ப வந்து கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் இதை வச்சு ஒரு துக்ககரமான சம்பவம் தமிழ்நாட்டுக்கு உண்மையிலேயே தமிழர்களுக்கு அன்னைக்கு வந்து அன்று அன்று இரவு பெரும்பாலானவங்க தூங்கி இருக்கவே முடியாது. எல்லாருமே தொலைக்காட்சி முன்னாடி இருந்து இன்னும் இன்னும் எவ்வளவு பேர் போனாங்களோ தெரியலையே, என்ன இப்படி ஒண்ணு நடந்துருச்சேன்னு எல்லாரும் பதை பதைப்போட பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நேரத்துல அதற்கு பிறகும் முதன் முதலில் சம்பவத்தின் தீவிரத்தன்மையை உணர்ந்து சம்பவத்துடைய உண்மையிலே அந்த தீவிரமான ஆழத்தை, அந்த துக்கத்தை உணர்ந்து அந்த இடத்துல கொஞ்சம் கூட அரசியல் பண்ணணுங்கிற எண்ணம் சிறிதும் இல்லாமல் ஒரு மெச்சூர்ட் பாலிட்டிஷியனாக மிக அழகாக முதல் முதல் கருத்து தெரிவித்தவர் எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான். அப்பவே முதல் முதல் இரண்டு நாட்களுக்கு முன்பு எங்களுடைய கூட்டம் அதே வேலுச்சாமிபுரத்தில் அதே இடத்தில் நடந்தது. அதனால எங்களுக்கு இன்னும் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பாதுகாப்பு குறைபாடுகளோ எல்லாமே நல்லா தெரியும். அப்போ அண்ணா அவ்வளவு அழகா எங்கள் பொதுச் செயலாளர், இது வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பு குறைபாடு தான், காவல்துறையினுடைய அலட்சியம்தான், வழக்கம் போல அண்ணா இவர் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காவல்துறையை தன் கையில வச்சிருக்காரு, ஆனா வழ கொஞ்சம் கூட அதை கவனிக்கிறதே இல்லை. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது தமிழ்நாட்டில். அது வந்து நம்ம தொடர்ந்து பாக்குறோம். திமுகவுக்கு எப்பொழுதும் முட்டு கொடுக்கக்கூடிய பத்திரிகைகள் கூட வேற வழியே இல்லாமல் அவர்களை பற்றி பேச வேண்டிய ஒரு சூழல்ல இருக்காங்க. அப்பவே அண்ணா சொன்னாங்க சிபிஐ விசாரணை வேண்டும் என்று. இங்க இருக்கிறது ஒன்னே ஒண்ணு நினைச்சு பாருங்க, அந்த சமயத்துல இங்க இருக்கிறது ஏன் வேண்டாங்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஆஹ் ஒரு நபர் ஆணையம் போட்டாங்க.
ம்.
ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் தலைமையில ஒரு நபர் ஆணையம்.
தலைமையில போட்டாச்சு.
திமுக அரசாங்கம் இவ்வளவு வேகமாக செயல்பட்டு வேற எதுலையுமே நம்ம பார்த்ததில்லை. கள்ளக்குறிச்சியில அத்தனை பேர் போனாங்க, சிஎம் போய் பார்க்கவே இல்லை. இது என்னடான்னா நைட்டோட நைட்டா போறாரு. உடனடியாக அத்தனை ஆம்புலன்ஸ் வருது, அத்தனை மருத்துவர்கள் வந்து விடிய கால நான்கு மணிக்குள்ள அத்தனை பேருக்கும் அந்த எல்லாருக்குமே உடல் கூராய்வுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், போஸ்ட்மார்ட்டம் அதை பண்ணி உட எல்லாருக்கும் க கொடுத்து கொடுக்கப்பட்டு விட்டது குடும்பங்கள்ல முப்பது உடல்களுக்கு மேல.
ம். ம்.
இதையெல்லாம் பாக்குறப்போ ஆஹ் இவர் வந்து துணை முதல்வர் துபாய் போயிருந்தாரு. துபாயில இருந்து அவசர அவசரமாக வந்து ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்தாருன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு உடனடியா சார்ட்டர் பிளைட்ல வந்தவர் சார்ட்டர் பிளைட்ல போறார். அங்க என்ன மீட்டிங்கோ யாரை பாப்பாரோ எல்லாருக்கும் தெரியாது, எல்லாம் யூகம்தான் பண்ணிக்கணும். ஆனா எங்களை பொறுத்தவரை அன்று இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தது துபாயில அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியுது. ஒரு துணை முதல்வருடைய நிலை இப்படி. ஒரு ஜஸ்டிஸ் செந்தில்குமார் நீ மாண்புமிகு நீதியரசர்களை நாம் வந்து விமர்சனம் செய்யக்கூடாது என்பது விதி. ஆனா அவங்களுடைய அவருடைய ஒரு தீர்ப்பை உச்ச நீதிமன்றமே கண்டிச்சிருந்தது. தலைமை பண்பு இல்ல தவெக தலைவர் விஜய்க்கு. தவெக தலைவர் விஜய் இன்னும் போய் பாதிக்கப்பட்டவங்களை, மரணமடைந்த குடும்பத்தாரை இது வரைக்கும் போய் அவர்களுடைய குடும்பத்தை பார்க்கல. இதெல்லாம் வந்து நீதிபதியினுடைய தீர்ப்புல எதற்காக இந்த மாதிரியான விவரங்கள்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே அவங்க
ம்.
சுட்டி காட்டியிருந்தார்கள். சிபிஐ உடைய கண்ட்ரோல் வந்து முழுக்க பிஜேபியினிடம் இருக்கிறது என்பது உண்மையானால் ஒரு அமைச்சர் திமுக அமைச்சர் வந்து வெளியில நடமாடிட்டு இருக்க முடியாது. அத்தனை பேர் மேலும் அத்தனை பிரச்சனைகள் இருக்கு, அவ்வளவு ஊழல் வழக்குகள் இருக்கு, அவ்வளவு தவறுகள் இருக்கு, இந்த ஆட்சியினுடைய தவறுகள் ஏராளமா இருக்கு. இடி ஐடின்னு அத்தனை இருக்கு, அத்தனையும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்கு. அவங்க நினைச்சாங்கன்னா உண்மையிலேயே பழிவாங்கும் போக்கு, பழிவாங்குவதற்காகத்தான் என்று நினைத்தார்கள் என்றால் திமுகல ஒருத்தர் கூட பதவியில் இருக்கவங்க மிஞ்ச முடியாது. அத அந்த ஒரு அப்படி ஒண்ணும் நடக்கலையே. இவர்களெல்லாம் எப்பவும் போல நடமாடிட்டு தான் இருக்கிறாங்க. நமக்கு தெரிகிறது இவ்வளவு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு தூரம் அவங்களை எல்லாம் இவ்வளவு ஊழல்கள் பண்றாங்க நடக்குதுங்கிறது நமக்கு தெரியுது.
விஜய் தலையாட்டிட்டாரா கூட்டணிக்கு, அதை யாரு பார்த்தாங்க அப்படின்னு கேள்வி கேட்டீங்க. விஜய் தலையாட்டாம தான் கூட்டணிக்கான பிள்ளையார் சொல்லி போடப்பட்டது, கொடி பறக்குதுன்னு தவெக கொடியை பார்த்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லுவாரா?
நீங்க மொட்டத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறீங்க. எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் சொன்னது ஒரு கான்டெக்ட், ஒரு சூழ்நிலையில் அது வந்து பாக்குறோம். இந்த சின்ன தம்பிகள் வந்து திடீர்னு பார்த்தா யாரோ ஒருத்தர் விமர்சனம் பண்ணியிருந்தார், ஒரே ஒரு கொடின்னு இல்லை, நிறைய கொடி அங்க இருக்கு, நிறைய பேரு, அதுவும் அண்ணன் பேச ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
திடீர்னு எடுத்து மேல ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு மேல வந்து எல்லாரும் கொடியை காட்டுறாங்க. அப்ப வந்து பாக்குறவரு சிறு சின்ன பசங்க எல்லாருமே அந்த தம்பிகள் தானே, இளம் தம்பிகள், அவங்க எல்லாரும் கொடியை காட்டுறப்ப அண்ணன் சந்தோஷமா ஒரு பிள்ளையார் சுழி போட்டாங்க பாருங்க கூட்டணிக்கு.
ம்
ஏன்னா இந்த கூட்டணியை பெரும்பாலானவர்கள் விரும்புகிறார்கள். இந்த திமுக ஆட்சியை ஒழிக்கணும், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தமிழகத்தின் நலனுக்கு முற்றிலும் விரோதமானது, அதை வீட்டுக்கு அனுப்பியே தீரணும்னு ஒரு கங்கணம் கட்டி கொண்டு மனதுக்குள்ள ஒரு தீவிரமான எண்ணத்தை வைத்திருப்பவர்கள் இங்க தமிழ்நாட்டில் ஏராளம் பேர் இருக்கிறார்கள். பாலிட்டிஷியன்ஸ் மட்டுமல்ல, அரசியல்ல மட்டுமல்ல, பொதுமக்கள் நீங்க நிறைய பேர்த்துக்கிட்ட பேசி பாருங்க, இவங்களை என்ன பண்றதுனே தெரியல, அடுத்து எலெக்ஷன் தான், எலெக்ஷன்ல தான் பாத்துக்கணும்னு நிறைய பேர் ஒரு ஆன்டி டிஎம்கே எண்ணத்துல இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவும் இவங்க வந்து அண்ணா திமுக இவங்க எல்லாரும் சேர்றப்ப கூட்டணி வலிமை பெறும்னு நினைக்கிறாங்க.
ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்குமோன்னு நினைக்கிறாங்க. ஓகே,
நிச்சயமா வலிமையான கூட்டணியாக இருக்கும் என்று நினைக்கிறேன்.
இப்போ தொண்டர்கள் தவெக வேணும்னு நினைச்சா அது கண்டிப்பா நடக்கலாம்.
அதுதான். ஆம், ஆமா, இருக்கலாம், இல்ல
ரெண்டு கட்சியோட தொண்டர்களும் விரும்பும் பட்சத்தில் வாய்ப்பு இருக்கிறது தான்.
நிச்சயமா இருக்கு.
அதிமுக வந்து தாவே, ஆமா புரியுது, அதிமுக வந்து தவெகவை ஏத்துக்க வேண்டாங்கிற மனநிலையில எல்லாம் இல்ல,
தவறு என்ன? தவறு என்ன? எதுக்கு ஏன் வேண்டாம்னு சொல்லணும் நாங்க? என்ன காரணம்?
அவங்களுக்கும் தீம் புரியுது.
பாவம் வந்து ஒரு அந்த இளம் சிங்கங்களை போல அவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் நாங்க ஏன் வேண்டாம்னு சொல்லணும்? வந்தாங்கன்னா கூட்டணியில எல்லாரையும் தானே சேர்த்துவோம். எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்றாங்க, பிரம்மாண்ட கூட்டணி வரும், எங்களுடைய கூட்டணி வலிமையான கூட்டணியாக இருக்கும், ஒரு பெரிய கட்சி ஒன்றோட பேசிட்டு இருக்கோம், அவங்க வருவாங்க அப்படிங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஒருவேளை இப்படியும் இருக்கலாம், இது இருந்தால் தவறு இல்லையே, நல்லது தானே, தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா அது தப்பு இல்லையே.
ம். இப்போ இங்கிருந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றப்படுறத வந்து விமர்சனம் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, அங்க வந்து பிஜேபி கண்ட்ரோல் பண்றாங்க, அதனால நீங்க ஏன் அப்படி கேக்குறீங்கன்னு சொல்றாங்க. இப்போ நீங்களும் வந்து சிபிஐ விசாரிச்சாதான் இது சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? நினைக்கும் பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐடி விசாரணையில என்னென்ன பிழை இருக்கும்னு நினைக்கிறீங்க? எதனால நீங்களும் சிபிஐ விசாரிச்சாதான் சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்ப நீங்க சொன்னீங்க திமுகல நினைக்கிறாங்க சிபிஐ விசாரணை இருந்தால் அந்த வந்து பிஜேபி உடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும், அதனால பயப்படுறாங்க அவங்க.
பிஜேபியோட இன்ஃபுளுயன்ஸ் இன்ஃபுளுயன்ஸ்
பயம், பதட்டம், அப்படியே ஒரு என்னடா பண்றது, இப்படி வந்து என்னமோ நினைச்சோம் என்னமோ நடந்துருச்சேன்னு அங்க வந்து அவங்க போட்ட பிளான் வேறையா இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து இப்படி நடந்தது வந்து அவங்களுக்கு தாங்க முடியல. இப்ப சிபிஐ விசாரணை வேற போட்டாங்களே, என்ன செய்யறதுன்னு தெரியாம தடுமாறுவாங்க. அதே போல இங்கே தமிழகத்தில் மாண்புமிகு நீதியரசர் ஒருவரே முழுமையான திமுக காரரை போல ஒரு தீர்ப்பு சொன்னதற்கு பிறகு எப்படி நம்ம வந்து இங்க இருக்கிற எஸ்ஐடி தமிழக அரசின் கட்டுப்பாட்டுல இருக்கிற எந்த நிறுவனத்தை நம்ம ஏஜென்சியை நம்ம நம்ப முடியும்? அதனாலதான் சிபிஐ கேட்கிறோம்.
ம்.
இன்றும் இன்றைய காலகட்டத்திலும் இவ்வளவு அட்டூழியங்கள் அக்கிரமங்கள் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட நமது புலனாய்வு அமைப்பில் மிகச்சிறந்ததான சிபிஐ அது வந்து அவங்க விசாரிச்சாங்கன்னா உண்மை வெளிவரும் அப்படின்னு நாங்க நம்புறோம். நாங்க மட்டுமல்ல, மாண்புமிகு நீதியரசர்களும் உச்ச நீதிமன்றத்துல நம்பியிருக்காங்க. எங்கள் பொதுச் செயலாளரும் அதைத்தான் முதல்லயே கேட்டாங்க.
அதனாலதான்
எடுத்த உடனே முதல்லயே அண்ணன் சொன்னது பாதுகாப்பு குறைபாடுதான் காரணம், என்ன நடந்ததுங்கிறத நம்ம இப்ப வந்து ஒரு விமர்சனம் செய்வதை விட அது சிபிஐ விசாரணை இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத முதல்லயே கேட்டாங்க. அது வந்து உண்மையை உண்மையாக அது உண்மைத்தன்மையோடு வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றால் நம்மளுடைய தீவிரமான புலனாய்வு அமைப்பான சிபிஐ சரியானதாக இருக்கும்னு எல்லாரும் நினைக்கிறோம்.
விஜய் அவர்களே இந்த அஜித்குமார்னு ஒருத்தர் இந்த கஸ்டடியில போலீஸ் கஸ்டடியில இறந்திருந்தாரு பாத்தீங்களா? ஸோ அந்த டைம்ல ஒரு போராட்டத்துல ஈடுபடும் போது சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்ற இதை பத்தி பேசும்பொழுது சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுடைய கைப்பாவையா தான் இருக்குன்னு விஜய் அவர்களே சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு பொதுஜனமா பார்க்கும் பொழுது விஜய் அவர்களும் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி சிபிஐ எப்படி விமர்சிச்சிருக்கிறாங்க, இப்போ அவங்களே ஏன் சிபிஐ விசாரணை கேட்கறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு குழப்பம் வரும் தானே.
இல்ல, தம்பி விஜயும் தம்பி ஆதவ் அர்ஜுனாவும் அந்த நேரத்தில் அந்த அதாவது சூழ்நிலையை பொறுத்து அந்த நேரத்தில் அவர்கள் அப்படி அவர்களுக்கு தோன்றி இருக்கலாம். அப்ப வந்து சிபிஐ அவங்க வந்து எப்பவுமே முதல்ல இருந்தே மத்தியில் ஆளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராகவே தான் ஆரம்பத்துல இருந்து நினைச்சாங்க.
ஆமா, கொள்கை எதிரி சொல்லிட்டாங்களே. ம்.
கொள்கை எதிரி, சித்தாந்தங்களுக்கு எதிரி அப்படிங்கறது தான் அவங்க வந்து முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ அந்த சிபிஐ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கனால நிச்சயமா அது சரியான ஒரு சூழ் இதாக ஒரு விசாரணையாக இருக்காதுன்னு அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா இன்று சூழல் வேறு. இன்று அவர்கள் பாதிக்கப்பட்ட விதம் கொடுமையானது, மிக கடுமையானது. அது வந்து நம்ம யாராலுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் என்ன நடந்ததுங்கிற உண்மை ஆளுக்காள் ஒண்ணு சொல்றாங்க. இப்ப பிரபாகரன் ஒரு தம்பி அங்க பாதிக்கப்பட்டு, என்னுடைய அவருடைய மகனும் அவருடைய ஒரு மாப்பிள்ளையும் சொல்றாரு, ரெண்டு பேரோட போனோம், ரெண்டு பேரும் இல்லைன்னு அவரு அவரு தான் வந்து சிபிஐ விசாரணை கொடுத்திருக்காரு. அது மாதிரி நிறைய பேர் மூணு நாலு பேர் கொடுத்ததா சொல்றாங்க.
இல்ல இப்ப அவரை தான் வந்து மிரட்டுறதா சொல்றாங்க.
ஆமா, அவர் சொல்லியிருக்காரு. மறுபடியும் இப்ப ஒரு சாயந்தரம் ஒண்ணு பார்த்தேன், என்னை வந்து திமுக நிர்வாகிகள்ல திமுக வந்து இருபது லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, ஆஹ் இது மிரட்டுறாங்க.
ம். ம். பணம் தரேன், வேலை வாங்கி தரேன் மிரட்டுறதா சொல்றாங்க.
அப்புறம் பார்த்தா என் பேர்ல நான் வாபஸ் வாங்கிட்டேன்னு சொல்லி எல்லா பக்கமும் பேசுறாங்க, இது எப்படி நான் வாபஸ் வாங்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த இப்படி ஒரு சூழல் எல்லாம் ஆளுக்காள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறாங்க. இந்த சூழல்ல சிபிஐ விசாரணை தான் ஓரளவு நமக்கு மன ஒரு நிம்மதி, எப்படியாவது இந்த உண்மை வந்துடணும், என்ன நடந்ததுன்னு தெரியணும் இல்ல. யார் முதல்ல யாராவது போலீஸ் தான் அடிச்சுதா, லட்டி சார்ஜ் பண்ணதா சொல்றாங்க.
அப்ப ஏதோ ஒரு சம்திங் ஃபிஷி அதுல இருந்திருக்குங்கிறத நீங்க நம்புறீங்க.
நிச்சயமாக ஒரு கான்ஸ்பிரசி ஏதோ ஒண்ணு இருக்கு.
அது சிபிஐ மூலமா வெளியே வரும்னு நினைக்கிறீங்க. ஓகே. அப்
இல்லைன்னா ஒரு பத்தாயிரம் பேரை தாங்கக்கூடிய ஒரு ரோட்ல, ஒரு சாலையில முப்பதா இருபத்தி ஏழாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் பேர் வரைக்கும் எதுக்காக போலீஸ் பார்த்துக்கிட்டு இருந்தது? நிறுத்தி இருக்கலாமே, ஒரு ஒரு சாலையினுடைய என்ட்ரன்ஸ்லயே நிறுத்தி இருக்கலாமே, இல்ல போக முடியாது அங்க ஃபுல் ஆயிருச்சுன்னு சொல்லியிருக்கலாமே. ஆஹ் அவர்கள் அப்படி கேட்காம போற போலீஸை மீறி போவாங்களா என்ன? ஏதோ கொஞ்சம் பேர் அது வந்து நிச்சயமா கண்ட்ரோல் பண்ணிருக்க வேண்டிய ஒரு கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணாம அந்த இடத்துக்கு போகட்டும்.
ம்.
ஏதாவது இப்படி ஒரு அசம்பாவிதம் மேபி அவங்க இவ்வளவு மோசமா நடக்கும்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா ஏதோ ஒன்று நடக்க வேண்டும், தம்பி விஜய்க்கு ஏதாவது ஒரு கெட்ட பெயர் வர வேண்டும் என்று யாரோ திட்டமிட்டு செய்ததாக யூகிக்கலாம். ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசனுடைய விசாரணை கமிஷன் இருக்கு, விசாரிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து இப்ப சிபிஐ விசாரணை வருது. அதற்குள் நாம் இதை வந்து உண்ண கிளறி கிளறி அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு வர்ற செய்திகள் நமக்கு அப்படி ஒரு குழப்பத்தை உருவாக்குது. நம்ம அதை பெரு பெருசா பேசாம இருக்கிறது நல்லது.
ம்.
மிக பெருந்தன்மையாக தன்னுடைய அனுபவ முதிர்ச்சியில் மிக அழகாக எங்கள் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தான் முதல்லயே தம்பி விஜயை காப்பாற்றினார். தவெகவை அவர் சொன்ன பாதுகாப்பு குறைபாடு தான் காரணம் என்று முதலில் அவர் சொன்னது, சிபிஐ விசாரணை இது வேண்டும் என்று கேட்டது, அப்படியே அவர்களை அந்த தம்பிகளை எல்லாம் காப்பாற்றியதுன்னு சொல்லலாம். அதற்கு பிறகுதான் எல்லாமே மாறுச்சு.
இப்ப இது வந்து ஒரு தார்மீக அடிப்படையில, ஒரு மனசாட்சியின் அடிப்படையில நடந்த விஷயத்த நம்ம வந்து உன்னிச்சு கவனிச்சு இந்த மாதிரி நடந்திருக்கலாம், அரசுக்கும் பொறுப்பு இருந்திருக்கலாம்னு வர்றதா இது?
இல்ல, அரசுக்குத்தான் பொறுப்பு முதல்ல இருக்கு.
சட்டம் ஒழுங்கை பேண வேண்டியது யார்?
ம். கண்டிப்பா, கண்டிப்பாக.
முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புகழ்பெற்ற நடிகர் வர்றார். அவருக்கு அரசியல் தலைவர்ங்கிறத ரெண்டாவது விடுங்க, தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் நடிகர், உலக புகழ்பெற்ற நடிகர், அவர் வர்றார் அந்த இடத்துக்கு அப்படின்னா நீங்க அவருக்குரிய பாதுகாப்பு கொடுக்கணுமா வேண்டாமா? அப்படி நீங்க பர்மிஷனே கொடுத்துட கூடாது.
மேம், அவருக்கான பா அவருக்கான பாதுகாப்புல எந்த லேக்கும் இல்லல்ல.
எதுக்கு பர்மிஷன் கொடுத்தீங்க?
அவரே வந்து நன்றி சொல்றாரு.
அவருக்கான பாதுகாப்ப அவரு இல்ல, அவருக்கான
இல்ல அவரே நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னா அதுக்கு காவல்துறையினர் தான் காரணம், பைபாஸ்ல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தேன்னு அன்னைக்கு karurல விஜய் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடி சொன்னார்ல. அப்போ விஜய்க்கான பாதுகாப்புலயோ எதுலயோ வந்து காவல்துறையினர் எந்த ஒரு லேக்கும் விடல, அவங்க பெர்ஃபெக்டா பண்ணியிருக்காங்க.
இல்ல அவரை இப்போ விஜய்க்கு பாதுகாப்புங்கிறத அவரே பெரிய பாதுகாப்போட தான் வர்றார். வண்டியை அவருடைய வந்த பேருந்த வழி வழிவிடுறதுக்கு அவரு கொஞ்சம் வேகமா வர்றதுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க காவல்துறை நிச்சயமா.
காவல்துறை ஹெல்ப் பண்ணி ஓகே,
ஆனா அங்கங்க வந்த பொதுமக்களையும் பாதுகாக்கணும் இல்ல. தம்பி மட்டும் இல்ல, விஜய் மட்டும், தவெக தலைவரை மட்டும் பாதுகா, அந்த பஸ்ஸுக்கு மட்டுமல்ல வழிபடுறது, பொதுமக்களை பார்த்திருக்கணும் இல்ல.
பொதுமக்களையும் பாதுகாக்கணும்.
அதுவும் ஒரு கட்டுக்கடங்காத ஒரு இளைஞர் கூட்டம் அங்க நிக்கிறப்போ அவங்கள பாதுகாத்திருக்கோம், அவங்கள ஐயோ இதெல்லாம் எதிர்பார்த்திருக்கணும் இல்ல.
அது கட்டு. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் நாளே கரெக்டா சொன்னாரு, தம்பி விஜய் அவர்கள் மேல உடனே எல்லாரும் பாஞ்சு விஜய் அவர்களை வந்து அட்டாக் பண்ணிட்டு இருந்தப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சரியா சொன்னாருன்னு சொன்னீங்க.
ஆமா, நீங்க உங்களுக்கு ஞான நினைவு இருக்கா சித்ரகுமார்? முதல்ல ஆரம்பத்துல கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா என்னமோ விஜய் தான் அதை நடத்துற மாதிரி, அவ அவங்க தான் அவங்களுடைய பிழைதான் முழுக்க இருக்க மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்குனாங்க. ஆனா பாவம் அது வந்து அதுல இருந்து வெளியில வந்திருக்கவே முடியாது இன்னும் தம்பினால உண்மையிலேயே.
ம், புரியுது.
அந்த ஆதங்கத்தை அந்த வருத்தத்தை அண்ணன் பகிர்ந்துக்கிட்டாங்க.
அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட அந்த இந்த karur தொடர்பான முதல் கருத்துக்கு பின்னாடி ஒரு தெளிவான பார்வையும் மனசாட்சியின்படி பேசணுங்கிறது மட்டும்தான் இருக்குதா, இல்ல வேற ஏதாவது ஒரு கூட்டணி கணக்கோ?
ஆமா நிச்சயமா. நீங்க இல்ல இல்ல இது இது வந்து திமுகவோட பாணி.
இல்ல மேம், அப்படி இருந்தாலும் தவறு இல்லை தானே.
எங்க
ஏன்னா எல்லாரும் அரசியல் பண்றதுக்கு தான் இங்க இருக்கோம், ஒரு வலுவான கூட்டணி அமைக்கிறதுக்கு தான் இங்க இருக்காங்க எல்லா கட்சிகளும். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கண்ணோட்டத்தை சொல்லி
இல்ல, நான் முதல்லயே சொல்லிட்டேன், தவெக வந்தா தவறில்ல, தாராளமா வரலாம். எங்க கூட்டணி வந்து வலுவான கூட்டணி இருந்தா ரொம்ப நல்லது மக்களை சந்திக்கிறப்போ, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை.
இதை பயன்படுத்தி பிளான் பண்ணல?
ஆனால் அந்த அந்த இத நிச்சயமா அதைத்தான் சொல்ல வர்றேன், நிச்சயமா அதிமுகவோ அதன் பொது எங்கள் பொதுச் செயலாளரோ ஒரு நாளும் இம்மீடியட்டா, அதாவது அவர் போய் உடனே பாக்குறாரு, வெளியில வந்தோடனே சொல்றாரு. இது வந்து எந்த திட்டமிடலும் எங்கள் பொதுச் செயலாளரை பொறுத்தவரை கூட்டணியை பத்தி அன்னைக்கு அப்போல்லாம் அவர் நினைக்கவே இல்லை.
ம்.
பார்த்தாரு, சூழ்நிலை பாக்குறாரு, மனசு தாங்கல, உடனே விஜய் ஒரு கட்சி தலைவராக மற்றொரு கட்சி தலைவருடைய மனநிலை எப்படி இருக்கும்னு நினைக்கிறாரு, அப்படியே பேசுறாரு. அவர் பேசுற பாருங்க, இந்த கணக்கெல்லாம் எப்பவுமே போட்டு எல்லாத்தையும் தன் குடும்பத்துக்கு மட்டுமே லாபமாக, கட்சிக்கல்ல, திமுகவுக்கல்ல, திமுகவின் தலைமை குடும்பத்துக்கு, தங்கள் குடும்பத்துக்கு மட்டுமே லாபத்து கணக்கு போடுறது திமுக மட்டும்தான். நிச்சயமா அண்ணா திமுக எங்கள் பொதுச் செயலாளர் அப்படி சொல்லல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் உங்க மனசாட்சிக்கே. அதே போல திமுகல மட்டும் அந்த காலத்துல இருந்தே மக்கள் நலம் மக்கள் நலம் சொன்னா தாம் பெற்ற மக்கள் நலம்னு மறைந்த தலைவரும் நினைச்சாங்க. இப்ப இருக்கிற சிஎம், இப்ப வரப்போற பையன், இந்த அடுத்து வரப்போறாருல்ல இளவரசன், அதான் வந்து உட்காந்துட்டாரே இப்பவே துணை முதல்வராக, அவரெல்லாம் அப்படியே தான் நினைச்சிட்டு இருக்காங்க. இந்த மாநிலம் நம்மை சேர்ந்தது, எட்டு கோடி மக்களுக்கானது நம் தமிழகம், நமக்கானது. அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? அந்த சின்ன விளையாட்டு பசங்கெல்லாம் தங்களுக்கானது நினைச்சிட்டு இருக்காங்க. இவங்க ராஜாக்கள் அல்ல, உரிமையாளர்கள் அல்ல. இது ஜனநாயகம் நடக்குது. அதுல வந்து முதலமைச்சராக பணி செய்வதற்குத்தான் உங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதே தவிர, எங்கள் எட்டு கோடி பேருக்கும் வேலையாளாகத்தான் நீங்கள் அங்கே இருக்கிறீர்களே தவிர, இது வந்து நீங்க வந்து ராஜா கிடையாது, நீங்க முதலாளி கிடையாது. இது நம்முடைய தேசம், நம்முடைய நாடு. இத வர்ற எலெக்ஷன்ல மக்கள் காட்டுவாங்க.
இப்போ இந்த சிபிஐ விசாரணை தொடங்குனதுக்கு அப்புறமாக ஒவ்வொரு வாரமும் ஓய்வு பெற்ற நீதியரசருக்கு வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீதியரசர்களையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த சிபிஐ விசாரணை எப்படி நகரும்னு நினைக்கிறீங்க? எந்தெந்த மாதிரியான ப்ரோக்ரஸ் நீங்க எதிர்பார்க்குறீங்க? மக்களுக்கு என்னென்ன தெளிவு சிபிஐ மூலமா கிடைக்கும்னு நீங்க ந- நம்புறீங்க?
புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கும் பொழுதே, அதுவும் உயர்பட்ச அமைப்பான சிபிஐனுடைய விசாரணை எல்லாம் எவ்வளவு தூரம் வெளியில விடுவாங்க, வெளியில பத்திரிகை ஊடக செய்தியா கொடுப்பாங்கிறது எனக்கு தெரியல.
ஆமா, மோர் ஓவர் சீக்ரெட்டாக தான் இருக்கும்.
ஆஹ் அநேகமா சீக்கிரம் ரொம்ப ரகசியமாகத்தான் இதையெல்லாம் செய்வாங்க.
எஸ்,
அது சரியான திசையில் போகிறதா என்பதை எப்பவும் நம்ம இப்படி பார்த்ததில்லை. சிபிஐ விசாரணைக்கு ஒரு குழு, ஒரு மூன்று ஜஸ்டிஸ் போட்டிருக்காங்க, நீதிபதிகள் குழுவே போட்டிருக்காங்க.
ஆமா,
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அப்பன்னா மத்திய அரசாங்கம் எந்த அளவுக்கு தாவைக்கவனருக்கு அன்று நடந்த அந்த அநியாயத்தை எவ்வளவு தூரம் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நடந்த அநியாயத்தை எவ்வளவு தூரம் சீரியஸா எடுத்திருக்காங்கிறது தெரியுது. உண்மையை கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும்னு நினைக்கிறாங்க. உண்மைதான், உண்மை வெளிவரும் நிச்சயமா, கூடிய விரைவில் உண்மை வெளியே வரும்.
ம்,
அதுக்கு மட்டும் நம்மளுக்கு உத்தரவாதம் இருக்கு. ஏன் திமுக இப்படி பதட்டப்படுது, ஏன் இவ்வளவு பயப்படுது? சிபிஐ விசாரிச்சா என்ன உங்களுக்கு வெளியில வந்தா என்ன சேதம் அவங்களுக்கு விளையுங்கிறது அதெல்லாம் வந்து அந்த ரிசல்ட் வர்றப்பதான் நமக்கு தெரியும்.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.